ஆ எங்க எடுத்து விடு, இதுல விடு.
உனக்கு மட்டும் தான் வருமா? நான் எடுத்து விட்டுமா? அடியே புதுக்கோட்டையில உங்க அம்மா.
ஏய் என்னடா
ஹலோ ஹலோ.
மைக்கு சரியில்லையா? எந்த பக்கம்?
அடி புதுக்கோட்டையில உங்க அம்மா.
என்னடா டவுன்கார சரியா அடிக்கலையா?
அண்ணே
என்ன என்ன பாடு பாடு.
அண்ணே அண்ணே, நான் சொல்ற மாதிரி ஒரு அடி அடிக்கிறீங்களா? நான் திணிக்கலாம் திணிக்கலாம், நீ திணிக்கலாம் திணிக்கலாம், தம்பி திணிக்கலாம் திணிக்கலாம், நான் திணிக்கலாம் திணிக்கலாம், நீ திணிக்கலாம் திணிக்கலாம், தம்பி திணி. கரெக்டா தான் அடிக்கிறேன்.
யாரோ ஒருத்தர் திணிங்க, யாரோ.
என்னது? அடி புதுக்கோட்டையில கொம்மா புட்டு விக்கையில, புதுக்கோட்டையில கொம்மா புட்டு விக்கையில, நாடு இல்லாட்டி கொம்மா சந்தில போவா, கொம்மா பொந்துல போவா, கொம்மா சந்தலில் பொந்தலில் சந்தலில் பொந்தலில் சந்தல்.
ஆனா தஞ்சாவூர்ல உங்க தயிர் விக்கையில, தஞ்சாவூர்ல உங்க தயிர் விக்கையில நானும் இல்லாட்டி உங்க ஓல் உன் தம்பி ஓல்.
பொள்ளாச்சி சந்தையில புல்லு வித்தவல்ல, பொள்ளாச்சி சந்தையில புல்லு வித்தவல்ல, நாடு இல்லாட்டி கொம்மா முக்காட்டு.
ஏய் எவர் உங்க மட்டும் தான் வருமா?
அடி
எங்களுக்கு வரும். பச்சை கிளி கொஞ்ச நேரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி கொஞ்ச நேரம் முல்லை கொடியாரோ, மன்னன் என்னும் தேரில் வரும்.
அப்படியா?
ஆ
என் பங்காளிகளுக்கெல்லாம் நான் ஒரு பாட்டு வச்சிருக்கிறேன்.
என்ன பாடு எடுத்து விடு.
பொதுவாக எங்களுக்கு தொங்கும் ஒரு பொம்பளைய பார்த்து கொண்டாயும்.
ஏய் எங்க ஒன்ஸ் மோர்
திருவள்ளுவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
என்ன சொன்னாரு?
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு ஏன் துப்பாக்கின்ற.
ஏய் இங்க வாயா. அவரை தெருவு உட்காந்து சைடுல தொங்குது பாரு,
அண்ணன் சிவப்பு சட்டி போட்டிருக்க அண்ணே உள்ள.
சைடுல சைடு வாங்குது, போத கொடுக்குமா
ஏமா திருவள்ளுவர் இன்னொரு குறள் என்ன சொன்னாரு?
என்ன அது?
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் உயிர்.
யார் எத்தனை பேரு? ஏய் ஏன்டா அவசர பேல
அடி அவசரி முண்டை. என்ன உனக்கு மட்டும் தான் வருமா?
எங்க எடுத்து விடு பாப்போம்.
எடுத்துட்டு பாப்போம் லவ்ல.
பாபா தார விட்டாங்க நீ பராங்காட்டி நான் விட மாட்டேன், பாபா தார விட்டாங்க நீ பராங்காட்டி நான் விட மாட்டேன். தாரம் பத்தா சக்கே நீ சக்கரைய கொட்டி நக்கு, நீ தேனை ஊத்தி நக்கு, நீ ஐஸ்கிரீம் ஊத்தி நக்கு, நீ பஞ்சாமிர்தம் போட்டு நக்குட.
அண்ணன் அவ்வளவு கசப்பா இருக்க மாட்டேங்க அவருது. அவசரி முண்டை உனக்கு மட்டும் தான் வருமா?
ஏய் எதை எடுத்து விடு.
வாராய வாழ மீன் அவ சேராய கெளுத்து மீன், வாராய வாழ மீன் அவ சேராய கெளுத்து மீன், ஆத்துல ஓடுது ஆறா ஆயாளுக்கு எவ்வளவு புரியும்.
ஆஹா ஏய்
கிணத்துல கிடக்குது கெண்ட, கிணத்துல கிடக்குது கெண்ட, உங்க அம்மாக்கு எவ்வளவு புரியும்.
என்னடா
பூ வைக்கிற கொண்ட
ஏறிக்கையா ஏறிக்கையா இருக்காங்களே எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சமில்ல, ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷாவில்ல. எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சமில்ல, ஏறித்த பாறையா எல்லாம் போட முடியுமா? பல்லாமேடு உனக்கு தெரியுமா?
ஏம்மா சைலன், ஏன் இவ்வளவு தூரம் பேசுறீங்கள?
ஏய், ஆமா
இந்த வேலை மாதிரி ஏழை எப்படி போடணும்?
போடு.
எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
உனக்கு சித்தாடு கட்டிட்டு பாட்டு பாட தெரியுமா?